Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக விளங்கும் Thalapathy Vijay தற்பொழுது ஹெச் வினோத் இயக்கத்தில் Jananayagan திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா டிசம்பரில் லண்டனில் நடைபெற உள்ளது என கூறப்படுகிறது. தற்பொழுது அரசியலில் இறங்கியுள்ள விஜய் தொடர்ந்து மேடைகளில் பேசி வருகிறார். முழுமையாக அரசியலில் இறங்கியுள்ளதால் குடும்பத்திற்காகவும் சில முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. Thalapathy Vijay தனது ரசிகையாக இருந்த சங்கீதா என்பவரை 1999 திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஜேசன் சஞ்சய் என்கிற மகனும் Divya Sasha என்கிற மகளும் உள்ளனர். மற்ற நடிகர்களைப் போலவே விஜய் எப்பொழுதும் தன் குடும்பம் மீது மீடியா வெளிச்சம் அதிகம் படாமல் பார்த்துக் கொள்கிறார். இருப்பினும் விஜயின் மனைவி அல்லது மகளின் புகைப்படங்கள் ஏதாவது வெளியாக இணையதளத்தில் அடிக்கடி வைரலாகி வருகின்றன. கடந்த சில வருடங்களாகவே விஜய் குறித்த பல விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அதாவது விஜய் அவருடைய மனைவியுடன் இல்லை என்றும் மனைவி மற்றும் குழந்தைகள் லண்டனில் இருப்பதாகவும் இவர்கள் பிரிந்துவிட்டதாகவும் கூறி வருகிறார்கள். இதற்கு பலரும் கூறும் காரணம் விஜயின் மனைவி சங்கீதா மாஸ்டர் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு தான் கடைசியாக வந்திருந்தார். அதே போல விஜய் நடத்திய பொதுக்குழு கூட்டத்தில் அவருடைய பெற்றோர் மட்டுமே கலந்து கொண்டனர். இதனால் விஜய் மற்றும் அவரது மனைவி சங்கீதா பிரிந்துவிட்டனர் என கூறுகின்றனர். விஜயின் நெருங்கிய நண்பரான சஞ்சீவ் விஜய் குறித்த வதந்திகளுக்கு சமீபத்தில் பதிலடி கொடுத்திருந்தார். மகன் ஜேசன் சஞ்சய் இயக்குநராக முதல் படத்தை இயக்கி வருகிறார். தனது அம்மாவின் ஆசையை இயக்குநராக மாறி நிறைவேற்றி வருகிறார் சஞ்சய். இந்த படத்திற்கு விஜய் வெளிப்படையாக எந்த வாழ்த்தும் மகனுக்கு கூறவில்லை. அரசியலில் வாரிசு அரசியலை கடுமையாக எதிர்த்து வருகிறார். இதனால் தனது குடும்பத்திலேயும் அந்த விமர்சனம் வரக்கூடாது என்பதால் சஞ்சய் படத்திற்கு எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. சங்கீதாவும் தனது மகளின் படிப்பிற்காக வெளிநாட்டிற்கு சென்று வருகிறார். பிள்ளைகளின் எதிர்காலத்தை முக்கியத்துவம் கொடுத்து பல நிகழ்ச்சிகளை தவிர்த்து வருகிறார். விரைவில் எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க இருப்பதாக நெருங்கிய வட்டாரத்தில் உருக்கமாக கூறியிருக்கின்றனர். Jananayagan ஆடியோ விழா இந்த வருட இறுதியில் லண்டனில் நடைபெறும் என கூறப்படுகிறது. இந்த விழாவிற்கு குடும்பத்துடன் விஜய் என்ட்ரி கொடுத்து அனைவருக்கும் மாசான பதிலடி கொடுக்க வாய்ப்பிருக்கிறதா?